நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா தென்காசியில் மங்கம்மாச்சாலை ரோட்டில் நிற்கிறோம். நம்ம நிற்கிற இடத்துக்கு ரை லெஃப்ட் சைடில் ஒரு இரநூறு மீட்டரில் பாலிடெக்னிக்கு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜு இது எல்லாமே இருக்குது. இதில் பாருங்கள், இந்த பக்கமும் உங்களுக்கு காலேஜ் இருக்குது. இதுக்கு பின்னால் அமிர்தமான ஒரு காலேஜ் ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. நம்ம நிற்கிற இந்த லொக்கேஷனில் தான் கோர்ட்டு, சப்ஜெயில் இதெல்லாமே வரப்போகுது. இந்த லொக்கேஷனை ஒட்டுனாப்புல ஒரு ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் ஃபார்ம் லேண்டு அல்லது நீங்கள் வீட்டு மனை எப்படி வேணால் கன்சிடர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான இடம் ஒன்று விற்பனைக்கு இருக்குது. நம்ம பார்க்க போகிற இடத்த ஒட்டி போகக்கூடிய ரோடு தான் பாருங்கள். இந்த சப் ரோட்டில் இருக்கக்கூடிய வீடுகளை ஒட்டி தான் நாம் அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஒரு ஏக்கர் இருக்குது. வாங்க இடத்த போய் பார்த்துருவோம். நம்ம நிற்கிற இந்த இடம் தாங்க, க்ளீன் பண்ணி போட்டுருக்கு பாருங்கள். ஒரு ஏக்கர் நல்ல செவ்வக ஷேப்பில் இருக்குது. இந்த பக்கம் வழி வர்றோம் இல்லையா, இது ஃபுல்லாகவே பிளாட்டு, அப்ரூவ்டு பிளாட்டுக்குள்ளே வழி. இந்த இடத்துக்கு வந்துடுறோம். இங்கேருந்து அப்படியே ஒரு ஏக்கர் நல்ல ஒரு லொக்கேஷன், ப்ரைம் லொக்கேஷன், ஊர்களுக்கு ஒட்டி தான் வரோம். தென்காசி பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு ஏக்கர் ஒரு ஃபார்ம் லேண்டு வேணும் அப்படின்னா துணிஞ்சு இந்த இடத்த நீங்கள் எடுக்கலாம். ரேட் ரொம்ப சௌகரியம்.